Smoking causes cancer, smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். Wear helmet and safe drive. தலைக்கவசம் அணிவீர், பாதுகாப்பாக பயணிப்பீர்.
மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டே ஃபோரில் நேற்று வந்துட்டு உடுப்பி வந்து ரீச் ஆயிருந்தோம். உடுப்பி ரீச் ஆகிட்டு ஐலாண்டு போயிட்டு பீச்செல்லாம் சுற்றிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நைட்டு மீன் வாங்கி சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முருடேஸ்வர் நோக்கி கிளம்பிட்டோம். முன்னாடி நம்ம Arun Vijay ப்ரோ, பார்த்தி ப்ரோ போயிட்டு இருக்காரு. காலங்காத்தால வந்ததுமே சம்பவம். கோபுரோட பேட்டரி இருக்கிறது போட தெரியாம நான் பாட்டுக்கு போட்டு ஆன் பண்ணிட்டு வீடியோ ஓடுறேன் வீடியோ ஓடலன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அப்புறம் பார்த்தா கோபுரோட பேட்டரி போடல. ஆனால் மக்களே, நைட்டெல்லாம் செம்ம ஃபன்னு, செம்மையாக போச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டு தூங்குறதுக்கே வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாருமே அவங்க அவங்களோட life of stories and explanation, நடந்த கடந்து வந்த பாதைகளை பற்றி சொல்லிகிட்டு இருந்தோம், பேசிகிட்டு இருந்தோம், ஷேர் பண்ணிக்கிட்டு ஒவ்வொருத்தத்தையும். அருண் ப்ரோ அவரோட ஸ்டோரிலாம் சொன்னார். அவர் வந்த கடந்த பாதைகளை பற்றி, பார்த்தி ப்ரோ அவரை பற்றி, அவர் கடந்து வந்த பாதைகள், அவரோட நடந்த கஷ்டங்கள் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். எனக்கு இவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த ஒரு கான்வர்சேஷனில் நான் கற்றுக்கிட்டது என்னங்கிறது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்காக வந்துட்டு அவங்கள்ட்ட நான் கற்றுக்கிட்டது ஒரே ஒரு விஷயந்தான். இவ்வளோ நடந்தும் இவ்வளோ கஷ்டங்களை தாண்டியும் அவங்க வந்து அவங்க மனசுக்கு பிடிச்சதான் அவங்களோட ட்ராவலை, அவங்க ஃபேஷனை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை தான் நான் அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கணும் எடுத்துக்கவும் செஞ்சேன். அதுவும் இல்லாமல் எந்த சுச்சுவேஷன்லையும் மனம் தளராமல் எல்லா சுச்சுவேஷன்லையும் தைரியமாக இருந்து அவங்க இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்களோட நான் இருந்தது ஒரு நைட்டு மூணு மணி வரைக்கும் எவ்வளவோ விஷயங்கள் பேசணும், எவ்வளவோ விஷயங்கள் அவங்களுக்கு எனக்கு வந்து வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே என்னை விட பெரியவங்க. எப்படி சொல்கிறது, வயதிலும் வயதுங்கிறத விட எல்லாருமே அனுபவத்தில் என்னை விட அவங்க ரொம்ப பெரியவங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஸோ எனக்கு வந்து வாழ்க்கையின் அனுபவங்களை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பாண்டிங்குங்கிறது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதுவும் Arun Vijay ப்ரோ கிட்ட இருந்தெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் அவரோட எனக்கு கனெக்ட் ஆகுங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல. ரெண்டு பேரும் செம்ம ஃபன்னு. நைட்டு ஃபுல்லாக போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு மாற்றி மாற்றி ஓட்டிட்டு செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. மனுஷன் வேற ரகங்க Arun Vijay ப்ரோலாம். உண்மையாலுமே வேற லெவல் தான் தலைவன். செம்மையாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு, இனிமும் நல்லா போகும். இனி வரும் காலங்களில் நாங்கள் வந்து ஒட்டுக்கா ரைடு பண்ணுவோம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் எல்லாருக்குமே அந்த ஃபினான்சியல் சப்போர்ட்டுங்கிறது இல்லாதனால நாங்கள் லாங் ஆஃப் கேப் எடுத்து தான் அடுத்தடுத்து ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேபி அடுத்த ரைடு வந்துட்டு நான் பிளான் பண்ண முடியாது. இப்போ இப்போ பார்த்தி ப்ரோ பிளான் பண்ணார். அடுத்து நம்ம Arun Vijay ப்ரோ ஏதாவது பிளான் பண்ணி கூப்பிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அவரோட கிளம்பிடுவேன்.
ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் போயிட்டு இருக்குது. ஓகே மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடலோட சேர்ந்தது மல்பே, அதாவது உடுப்பியில் மல்பேங்கிற பீச் ஏரியா இது. நம்ம இங்கே தான் இப்போ போயிட்டு இருக்கோம். இந்த ரோட்லேயே தான் இனிமேட்டு நம்ம போகிற போகிற பா கடை போக போகிற பாதைங்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து கோஸ்டல் ஏரியாஸாக தான் இருக்கும். கடற்கரையை ஒட்டி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். என் பேச்சு நின்று போச்சு. அதான் ஐயா the feeling the boys moment. So நல்லா என்ஜாய் பண்ணலாம் மக்களே. நீங்கள் உடுப்பி வந்தீங்க அப்படின்னா கப்புள்ஸாக வந்தாலும் சரி, சிங்கிளாக பசங்களோட வந்தீங்கனாலும் சரி, என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்வையில் நாம் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதை வச்சு தான் நம்ம எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தமே. பயங்கரமாக போயிட்டுருக்கு. இன்னொரு பிளான் என்னென்னா, நம்ம நேராக முருடேஸ்வர் போகிறோம். முருடேஸ்வர் போயிட்டு முருடேஸ்வரர் நம்ம அப்பன் பரமேஸ்வரனை பார்த்துக்கிட்டு அங்கேருந்து நேராக சன்செட்டுக்கு நம்ம கோகர்ணா போய் ஹால்ட் ஆகிறோம். மக்களை, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடுப்பிலேருந்து போயிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்துட்டு லைட்டாக ஒரு டிஃபன் பிரேக் எடுத்து டிஃபனை முடிச்சுட்டு இப்போ எல்லாம் பறந்துட்டு இருக்கிறோம். மரவந்தே பீச்சை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். மரவந்தே பீச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீச் இருக்குது. அந்த பீச்சுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். நம்மளாலாம் பறக்குறாங்க, பற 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 பறன்னு பறக்குறாங்க. நானும் போய் நம்ம அருணுக்கு போட்டு அப்பப்போ ஏதாவது ஃபன் பண்ணி ஃபன் பண்ணி ஃபன் பண்ணி ஜாலி பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஏதாவது பண்ணுவேன், அவர் என்னை கலாய்ப்பார். இப்படியே தான் போயிட்டு இருக்குது நல்லா ஜாலியாக. ஆனால் கோஸ்டல் ரோடு கோஸ்டல் ரோடு தான் மக்களே, செம்மையாக இருக்குது. ஒரு அதிக பெண்டு கிடையாது, கிராஸ் ஓவர்ஸ் கிடையாது. அப்படியே அழுத்தி பிடிச்சிக்கினா ஏறி அமுத்துனீங்க போய்கிட்டே இருக்கலாம். செம்மையாக இருக்குது ரோடு. ஆனால் சும்மா சகுட்டு மேனுங்கிற வீடியோ எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி எடிட்டு பண்ணி ஓ ஓ ஓ ஓ ஓ அதான் சொன்னேன் ஒரு கிராஸ் ஓவர்ஸ் கிடையாதுன்னு சொன்ன நேரத்தில் வந்துடுச்சு. தூங்குற சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டு அவனை யாருக்கிட்ட ஐயா ஏரா. அந்த பில்டிங் பார்க்கறதுக்கு சம் டிஃப்ரெண்ட்லி அட்ராக்ட். இங்கே இருக்க செங்கல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மக்களே. இவங்க ஏ செம்மையாக இருக்குது. என்ன பில்டிங் இது? கன்னடத்தில் எழுதிருக்கு, இங்கிலீஷாக இருந்தால் கூட படிக்கலாம். சதுப்பு நிலக்காடு. இது வந்து ஏதோ ரிவரா இல்லை பேக் வாட்டரா என்னன்ட்டு தெரியல மக்களே. ஆனால் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் சூப்பராக இருக்கு.
அடி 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 தெரிக்கட்டான் நம்ம சொன்ன மனசுலாயோ. சாங் போலாமா? நேற்றுலாம் சாங் போலாமானே தெரில, இப்போ போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன சாங் போகலாம்? இந்த கல்லும் பாட்டும் ரத்தமும் போர்க்களமும் எல்லாமே அதை மறக்கத்தான், அவளை மறக்கத்தான், என்னை மறக்கத்தான். அரக்கி வாய்ஸ் என்னடா வாய்ஸ் இது? எனது தேகம் காயம் தீயடி உடல் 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 முழுக்க செருக்கடத்து வடு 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 இருக்க ஒருத்தி தந்த வடுபட்டு உயிர் துடிக்க வருத்தம் என்ன கொடு சோபரச குடடா மரடா இவன் பயணம் இனி ஓயாதே எடு வாழ எடு நடடா நடடா வெறி எடுத்த புலி ஓயாதே அகடக முக தள்ளாடிட தள்ளாடிட வாடா தோழா சிகபகத்துற வென்றாதிடா இன்றாதிடா ஆசை தீரா done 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 done. அந்த மியூசிக் கேட்டாலே அப்படியே எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச லைன் வந்து இதுதான். ஏ மண்ணால மண் மேல் பித்தான, ஏ பின்னாடி கொடி மேல் பித்தான, ஏ தன்னால கொடி மேல் பித்தான, பெண்ணால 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 பித்தான அரக்கி அப்படின்னு ஒரு பாருங்க. அப்படியே ஆதித்ய கரிகாலன் வைபுரம். அதுக்கப்புறம் ஃபுல்லா தெலிசனே நானே நானே காதலி தெலிசனே நீனே நீனே காதலி நாலோசகம் நிக்கலேது வழி தானின்னலே நானு చూసినంగలే మరునాడు వన్నదే ఇక ఉన్న బోధని. எல்லாமே சதுப்பு நில காடு, சதுப்பு நில காடு. அதான் பாருங்க, அதெல்லாம் சதுப்பு நில காடு. அதுக்குள்ளெல்லாம் பாம்பு இருக்கு, பாம்பு, முதலை இருக்கும், முதலை. ஆழ் உயிரினங்கள் அங்கே அவைலபிளாக இருக்கும். வேணும்னா நாம் போய் பார்த்துக்கலாம், பழகிக்கலாம். கார் ராக்ஸ் போது பாருங்க மேலே ஒயிட் கலர் ஃபைவ் டோர். மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா கொல்லூர் ரிவர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போட்டிருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்களேன். இது வந்து பழைய பிரிட்ஜு, இது புது பிரிட்ஜு, அது நமக்கு தேவையில்லை. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறதுல வெஸ்டர்ன் காட்ஸ். இது வந்து கொல்லூர் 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 ரிவர். பரவாயில்ல மக்களே, பெரிய ஆறாக இருக்குது, தண்ணி பயங்கரமாக இருக்குது. ஆனால் நல்ல தண்ணியாக இருக்குமா உப்பு தண்ணியாக இருக்குமான்னு தான் தெரியல. பட் ஆனால் பெரிய ரிவர் தான். சிங்கிள் லைனில் போயிட்டு இருக்கிறோம், சிக்னல் போட்டுக்கிட்டு.
ஐயா மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவா ரைடுங்கிறது நிறையா பசங்க பாய்ஸ் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப வருஷம் ட்ரீமாக இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ராப்பராக ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. இந்த ரூட்டு தான், இந்த ரூட்டில் இந்தந்த பிளேசஸை நம்ம பார்க்க போகிறோம், இந்த பிளேசஸை பார்க்குறோம், இங்கே ஸ்டே பண்ணுறோம், இந்த இடத்துல ஸ்டே பண்ணுறோம், அடுத்து இந்த ஸ்டே, அடுத்து இந்த பிளேஸை பார்க்குறோம், அது அப்படி ப்ராப்பராக பிளான் பண்ணி ஒரு பட்ஜெட்டை ரெடி பண்ணுங்கள். மினிமம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் ரெண்ட்டுங்கிறது டுவெல் ஹவர்ஸ் தான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இங்கே கிடைக்கிறது. மக்களே, அந்த முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மரவந்தே பீச். நாம வந்துட்டு அடுத்த டெஸ்டினேஷனாக சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, இதுதான் மரவந்தே பீச்சு. நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லையுமே பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்லையும் எப்படி கிரியேட் பண்ண போகிறேங்கிறது நம்ம நமக்கு அது ஐடியாலஜி இல்லை. ஸோ அதனால் சரி okay, straight to the point. இப்போ என்னென்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் மரவந்தே பீச். மரவந்தே பீச்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சவுத்து சபு அதாவது ஸோ இந்த மரவந்தே பீச்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சவுத்து இந்தியாவில் வந்து ஃபேமஸான ஒரு பீச்சு. என்ன ஒரு ரீசன், இது எதனால ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காரணம் வந்து லெஃப்ட் சைடில் இப்போ பீச் இருக்கா, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனால் ரைட் சைடில் ரிவர் வரும். ரிவரும் பீச்சும் மேக்ஸிமம் நாம் இப்போ பார்த்துட்டு வந்த எல்லா பேக் வாட்டர் ரிவர்ஸுமே வந்து கனெக்ட் ஆகிருக்கும், பீச்சோட டச் ஆகிரும், பீச்சில் போய் கலந்துரும், தண்ணி வந்து கடலில் போய் கலந்துரும். பட் இதில் மட்டும் கலக்காமல் அப்படியே இப்படி கிராஸ் ஆகி போகுமாமா, அப்படியே கிராஸ் கிராஸ் ஆகும், கிராஸ். அதே மாதிரி இந்த கல்லுகள்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதோட வியூ ட்ரோன் வியூ வந்து நம்ம பார்த்தி ப்ரோ ஆல்ரெடி போட்டிருப்பாரு. ட்ரோன் வியூ வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தாறு மாறு தக்காளி சோறுன்னு இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான பீச் இது உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமான பிளேஸ் இது வந்து கடல் கடல் வந்து ரொம்பவும் ஒரு டேஞ்சரஸான கடல். அந்த பக்கம் ரிவர் இருக்கா ப்ரோ? அந்த பக்கம் ரிவர், இந்த பக்கம் கடல். மக்களே, இதுதான் கோஸ்டல் ஹைவேஸ். ரைட்ல இருக்கிறது உங்களுக்கு அரபிக்கடல். எக்ஸாக்டாக இது வந்து Maravanthe beach road. So coastal ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம். இந்த பீச் வந்து நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் இந்த பீச்சோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கோஸ்டல் ஏரியாவில் ஃபஸ்ட் டைம் எனக்கு சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் கோஸ்டல் ஏரியாவில் ரைட் சைடில் கடல், அப்படியே கடலோரமாக ரோட்டில் அப்படியே நம்ம கூட ரெண்டு பைக்கர்ஸ் நம்ம அங்கே உட்காந்து சோறு போடுவாங்களா, என்னத்துக்கு இது நல்லா இருக்குது, என்ன பண்ணுவாங்கன்னு தான் தெரில. இந்த கல்லுகள்லாம் கல்லுகள்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இதோட வியூ ட்ரோன் வியூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட தான் ட்ரோன் இல்லையே. சரி பரவாயில்ல விடுங்க, நம்மளுக்கு ஒரு காலம் வரும், ட்ரோன் வாங்குவோம். ட்ரோன் வாங்கிட்டு இதே ரோட்டில் தலைக்கு மேலே ட்ரோனை பறக்க விட்டுட்டு நாமளும் பறக்கிறோம் ஒரு பக்கம் நடக்கும்.
ஒன் டே ஒன் டே நடக்கும். உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருக்குது. கடலை ஒட்டி ஒரு ரோடு. இதெல்லாம் வந்துட்டு படத்தில் நார்மலாக அடுத்தவங்க வீடியோஸில் பார்த்தது தான். அந்த ரிவர் அந்த ரிவர் இதுதான் நினைக்கிறேன். ஆனால் தண்ணி தான் கண்ணுக்கு தெரியல, பாலம் ஹைட்டாக இருக்குது. அப்படி பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயங்கள் இப்போ வந்து நாம் அந்த ரோட்டில் போகிறோம் அப்படிங்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமா இருக்குது. ஆ ரிவர் ரிவர் தெரியுது பாருங்க, அதோ. ஸோ அதான் ரிவர். இந்த பக்கம் கடல், இந்த பக்கம் நல்ல நீர், இந்த பக்கம் உப்பு நீர். ரெண்டுக்கும் நடுவில் நாம் போயிட்டு இருக்கிறோம் ரோட்டில். நான் Arun Vijay ப்ரோட்லேருந்து insta கிளிப் வாங்கி உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன்.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எதுக்காக இறங்கி இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக போய் உங்களுக்கு இப்போ பீச்சோட வியூ காட்டணுமா, கடல் காட்டணும், கடல் கரையை காட்டணும். அதே மாதிரி ரிவர் காட்ட போகிறோம். ரிவர் ரிவர் பகுதிகளை காண போகிறோம். அடாடாடா, அல்டிமேட்டாக இருக்குது. ஏதோ ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிட்டுருக்குறாங்க. மூவி ஷூட்டிங்குன்னு நினைக்கிறேன். Something short films or movies anything.
Cherry blossom என்னோட ஃப்ரெண்டு தான் அவர்.
ம்.
அவர் பார்க்கணும் அவர் அவர் பார்க்கணும். அவர் இப்போ சென்னையில் தான் இருக்கு. அவரோட கேரேஜ் இருக்கு அண்டு ஷாப்.
சன்னியை பார்க்கணும் ப்ரோ, சன்னியை பார்க்கணும்னு சொல்கிறாரு ப்ரோ.
ஆ,
பயா சன்னியை பார்க்கணுன்றாரு.
பயாசனியை பார்க்கணுங்களா? ஆமாம், it's possible coming.
ஆ சரியா ப்ரோ.
இங்கே ஷூட்டர் டிஸ்டர்ப். ஓகே ப்ரோ, நாங்கள் நேராக முன்னாடி போயிடுறோம்.
முன்னாடி போயிடும். என்ன ப்ரோ ஷூட்டிங்கு? படங்கண்ணா, ஃபிலிம் தான், ஃபீச்சர்.
Future film. Okay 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 okay. So future film movie shoot பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் ஆக்டர்லாம் யாருன்னு எனக்கு தெரியல சுத்தமாக, நோ ஐடியா. அவரை பார்த்தது கூட இல்லை இதுக்கு முன்னாடி. நம்மளும் நிறையா படங்கள் பார்த்துருக்கோம், நமக்கே அவர் யாருன்னு தெரியல. இவர் பாருங்கள், ஹெல்மெட் வந்து இந்த மாதிரி தான் ஹெல்மெட் போடணும். நியூ மாடல் பார்த்துக்கோங்க. எம்டி வந்து இப்படி கூட ஹெல்மெட் போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் இவரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ நம்ம இன்னும் போகணுமாமா? ஸோ அவர் தான் படத்தோட ஹீரோ. முன்னாடி ஹார்லி டேவிட்சனில் போயிட்டு இருக்கிறார். யூட்டன் போட்டுடலாமா? இந்த இவர் தான் படத்தோட ஹீரோ. இவரும் வந்துட்டு ஆஸ் எ டிரைவராக, ரைடராக, ட்ராவலராக என்னன்னு தெரில, படத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறாரு. நாம ரியல் லைஃப்லேயே அதை தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஃபோர் ஹண்ட்ரட் சிசி சம்திங் நினைக்கிறேன். ஆல் ஆ ஃபோர் ஃபார்ட்டி எக்ஸ். இவர் தான் ஹீரோ பார்த்துக்கோங்க. இன்னைக்கெல்லாம் ஷூட்டிங் முடிக்கிற மாதிரி தெரியல ப்ரோ, நம்ம போகலாமா? நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
இதான் மக்களே அந்த ரிவரு.
ஸோ மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா சராவதி ரிவர்.
சராவதியில் ப்ரோ, அது ஏதோ ஒரு பேர், அப்புறம் சொல்லிக்கலாம்.
அப்புறம்
வீடியோ மட்டும் எடுத்துக்கோ.
சரி ஓகே ப்ரோ, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம மரவந்தே பீச்சுக்கு அந்த பக்கம் கோஸ்டல் ரோட்டில் வந்துட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த பக்கம் ஒரு ரிவர் இருக்கிறதா நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ரிவர் தான் இது. இந்த ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவருக்கும் அந்த கடலுக்கும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு four to five hundred metres அவ்வளோதான் இருக்கும் ரெண்டுக்குமே. ஃபிஷிங் பண்ணுறாரு பாருங்க ப்ரோ, ஃபிஷிங் பண்ணுறாரு.
ஆச்சா ப்ரோ, ஃபிஷிங் அவங்க செட் பண்ணி வச்சுக்குது ஆளை, அவங்க செட்டிங்கு.
ஆ சரி, அப்போ அது ஒரிஜினல் ஃபிஷிங் இல்லையா? ஸோ ஏன் ப்ரோ இந்த ரிவருக்கும் பீச்சுக்கு என்ன மேக்ஸிமம் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குமா கேப் அந்த இடையில அந்த டிஸ்டன்ஸு?
ம்
என்ன ப்ரோ?
பிரதர் விளாக் பண்ணிங்கன்னா இந்த சைடு மட்டும் காட்டாதீங்க சரிங்களா?
அதெல்லாம் இல்லை ப்ரோ, கிளம்பியாச்சு நாங்கள்.
இல்லை இல்லை, நாங்கள் வியூவே இந்த பக்கம் தான் ப்ரோ வச்சுருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு யாருக்கும் தெரியாது ப்ரோ, காட்ட மாட்டோம்
Thank you thank you brother.
Bro swimming போடுறாங்க, நானும் போய் நீச்சல் அடிக்கிட்டா?
ப்ரோ. வாங்க ஒரு செகண்டு ப்ரோ. ஹீரோ படம் தமிழா கன்னடா தெலுங்கா?
ஸோ
தமிழ் தானா?
மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஏன்னா கடலும் என்றைக்குமே வந்து ஒரு ரிவர்னால் அது போய் கடலில் தான் கலக்கும். இது பேசிக்காக நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். பட் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலில் கலக்காமல் கடலில் கலக்காமல் ரிவர் தனியாகவே இருக்குது. ஸோ அது வந்து இங்கே நீங்கள் என்ன என்ன bro?
So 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 முடிச்சுட்டியா?
So so சோப்புலாடி சொப்கண சுந்தரி தலைமை இப்போ தான் களத்துலேயே இறங்கியிருக்காரு பின்னாடி.
போலாமா?
ஆ சரி சரி, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. பின்னாடி நம்ம Parthiban bro, Arun bro, Arun bro, Arun bro துரத்து உடம்பு.
மக்களை, இந்த எபிசோடு இதோட முடிஞ்சது. இதுக்கடுத்து மேலும் மேலே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ஸ் இதுக்கு மேலே தான் வரப்போகுது. ஏன்னா நம்ம அதுக்கு இதுக்கடுத்து தான் வந்து முருடேஸ்வர் போக போகிறோம். முருடேஸ்வருக்கு அடுத்து கோகர்ணா, அடுத்து கோவா, இப்படி ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ஸ் இதுக்கு மேலே தான் வரப்போகுது. அந்த எபிசோட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் மக்கள்.